நாள்பட்ட மாதவிடாய் கோளாறையும் சிறு மசாலா உருண்டை சரி செஞ்சிடுதே. கருப்பைக்கு எவ்வளவு ஆரோக்கியம் கொடுக்குது. இப்போதெல்லாம் உள்ள பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பீரியட்ஸ் சரியாக வராமல் பிசிஓடி பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் முறையற்ற தூக்கம், முறையற்ற சாப்பாடு, ஹார்மோன் பிரச்சனைகள் தான். மேலும் கருப்பையில் நாள்பட்ட அழுக்குகள் தேங்கி இருந்தாலும் இப்படி பிரச்சனைகள் வருமாம். இதற்கு வீட்டிலேயே மூன்று பொருட்களில் லட்டு பிடித்து ஐந்து நாட்கள் சாப்பிட்டால் உடனடி தீர்வாகும். மேலும் கருப்பையும் ஆரோக்கியம் பெருகுமாம். பெண்களின் உடல் நலத்தில் கருப்பையின் சுத்தம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் இதற்காக விலை உயர்ந்த மருந்துகளோ அல்லது சிக்கலான சிகிச்சைகளோ தேவையில்லை. எளிய சமையல் பொருட்களை கொண்டு வீட்டிலேயே செய்யக்கூடிய நாட்டு வைத்தியம் ஒன்று தலைமுறைகளாக பின்பற்றப்படுகிறது. அதில் முக்கியமாக நெய், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், சாதா சீரகம், கருப்பட்டி, பூண்டு ஆகியவை மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. இவை அனைத்தும் இயற்கையான மருந்துகளாக செயல்பட்டு உடலில் தேங்கியிருக்கும் கழிவுகளை வெளியேற்றி கருப்பையை சுத்தப்படுத்த உதவுகின்றன. இந்த வைத்தியத்தை தயாரிப்பது மிகவும் எளிது. முதலில் அடுப்பில் பாத்திரம் வைத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி சூடாக்க வேண்டும். அந்த நெய்யில் ஒரு துண்டு பெருங்காயம் போட்டு நன்றாக பொரித்து கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு மண் சட்டியில் சிறிதளவு கருஞ்சீரகம் போட்டு லேசாக வறுத்து பின்னர் ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வரும் வரை வறுத்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று பொருட்களும் குளிர்ந்ததும் மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். அதே சமயம் சிறிதளவு கருப்பட்டியும் சுமார் ஐந்து பல் பூண்டும் எடுத்து மிக்சியில் சேர்க்க வேண்டும். அனைத்தையும் நன்றாக அரைத்தால் ஒட்டிய கலவையாக மாறும். அந்த கலவையை கையால் சிறிய சிறிய உருண்டைகளாக உருட்டி வைத்து கொள்ள வேண்டும். இதுவே இந்த வைத்தியத்தின் முக்கிய அம்சம். வீட்டிலேயே எளிதாக தயாரிக்கக்கூடிய இந்த உருண்டைகளை காலையில் ஒன்று, மாலையில் ஒன்று என தினமும் சாப்பிடுவது வழக்கமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து ஐந்து நாட்கள் இந்த நாட்டு வைத்தியத்தை பயன்படுத்தினால் கருப்பையில் தேங்கியிருக்கும் தேவையற்ற அழுக்குகள், பழைய சுரப்பிகள் மற்றும் உடல் கழிவுகள் அனைத்தும் வெளியேறி உடல் சுத்தமாகும். குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் வலி, வயிற்று உப்புசம், சோர்வு போன்றவை குறையும். கருப்பை ஆரோக்கியமாக இருக்கும்போது உடலின் இயல்பான சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். அதனால் இதை பாட்டி வைத்தியம் என்றே அழைக்கிறார்கள். இந்த வைத்தியத்தை தொடர்ந்து செய்வதால் கருப்பை சுத்தமாக மட்டுமல்ல, பெண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியமும் மேம்படும். உடலில் உள்ள இரத்த ஓட்டம் சீராகி மாதவிடாய் ஒழுங்காகும். கருப்பையில் ஏற்படும் சிறிய பிரச்சனைகள் இயற்கையாகவே சரியாகும். மேலும் உடல் சோர்வும் குறையும். தலைமுறைகள் தாண்டியும் பெண்கள் இந்த வைத்தியத்தை நம்பிக்கையுடன் பின்பற்றியதற்கு காரணம் அதன் விளைவுகள் கண்கூடாக தெரியும் என்பதே. இன்று கூட மருத்துவர்கள் பலரும் இதே மாதிரி இயற்கை வைத்தியங்கள் உடலை சுத்தப்படுத்துவதோடு பக்க விளைவுகளின்றி நன்மை தருவதாக ஏற்கிறார்கள்.